வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். margazhi maatham மூன்றாம் நாள். இன்றைய தலைப்பு உலக சமாதானம் என்ற அமைகிறது. உடைமை தனி மனிதருக்கு உரிமை உள்ளவரை உலகில் சமாதானம் ஒருபோதும் நிலவாது. உடைமை தனி மனிதருக்கு உரிமை முறை உள்ளவரை உலகில் சமாதானம் ஒருபொழுதும் நிலவாது என்று வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இது உடைமை, அதற்கான உரிமை என்கிற இந்த நிலை நீடிக்கும் வரை போராட்டமும் தொடரும், அமைதியும் சமாதானமும் நிலவாது என்று கூறுகிறார். ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கு தேவையானது என்பதை தாண்டி அனைவற்றிலும் எனது, எனக்கு என்று உரிமை கோரி தேவைக்கும் அதிகமாக சேர்த்து வைத்துக்கொண்டு இந்த தனியுரிமை என்பது தொடரும் பொழுது உலகத்தில் மக்களிடையே அமைதி என்பது நிலவாது. ஏனெனில் தேவைக்கும் இருப்புக்கும் இடையே இருக்கின்ற இந்த இடைவெளி என்பது ஒவ்வொரு தனி மனிதருக்கும் வேறுபடும். இதனால் மக்களிடையே போட்டியும் பொறாமையும் உண்டாகி பல போராட்டங்களை ஏற்படுத்தும். இவை சமாதானம் என்ற அமைதியை மக்களிடையே உண்டாக்காது. எனவே இந்த தனி மனிதருக்கு உரிமை முறை என்பது இருக்கும் வரை உலகத்தில் சமாதானம் என்பது நிலவுவது கடினம் என்கிறார். அதைப்போல் அறிவியலும் அதை சார்ந்த அறிவுத்திறனும் தொடர்ந்து வளர்ச்சி பெற்று வருகின்ற வேளையில் சமாதானத்தை நோக்கிய, அமைதியை நோக்கிய தெளிவையும் மக்கள் அடைவார்கள். உலகம் அமைதி அடையும் என்பதுதான் வேதாத்ரி மகரிஷியின் நம்பிக்கையும் நோக்கமும் கூட. அவ்வகையில் இந்த உலக அமைதி சமாதானம் என்பது அருட்தந்தையோடு நினைவு அல்லது நோக்கம் மட்டுமல்ல, அந்தந்த காலகட்டத்தில் தோன்றிய பல்வேறு மகான்களும் இறையுணர்ந்தவர்களும் அறிவில் சிறந்த அறிஞர் பெருமக்களும் மக்கள் அமைதியாக வாழ்வது முதன்மை தேவை என்பதை அவரவர் நிலைக்கேற்ப மக்களுக்கு எடுத்து கூறி வந்திருக்கின்றார்கள். அந்நிலையில் இயற்கையை உணர்ந்தவர்கள் இந்த பொது உடைமையை ஏற்றுக்கொள்கிறார்கள். நாம் அருளாளர்களை பற்றி சிந்திக்கும் பொழுதும் இத்தகைய உயர்ந்த சிந்தனைகளை, கருத்துக்களை, பாடல்களை வழங்கிய அருளாளர்கள் நமக்கு பாடல்களையோ கருத்துக்களையோ மட்டுமின்றி அவர்களுடைய வாழ்க்கை முறையிலும் தம்முடைய கருத்துக்களை நமக்கு உணர்த்தியே சென்றிருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. இறையுணர்ந்த அருளாளர்கள் இறைவனின் பெருமையை மட்டும் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை, வாழ்க்கையில் எவ்வாறெல்லாம் பற்றற்று வாழ வேண்டும் என்பதையும் நமக்கு அறிவுறுத்தி சென்றிருக்கின்றார்கள். இந்த பற்றற்ற நிலையை நாம் உணர்ந்து அதன் வழி வாழும் பொழுது அருட்தந்தை அவர்கள் கூறிய அந்த தனி மனித உடைமை என்கிற அந்த உரிமையில் இருந்து நாம் விலகி அனைவருக்கும் கொடுத்து பகிர்ந்துண்டு பல்லுயிர் ஓம்பும் வழக்கத்தை, அந்த அறத்தை நாம் பின்பற்ற முடியும். அவ்வகையில் திருமுறைகளை நம்பியாண்டார் நம்பி தொகுத்திருக்கின்ற வேளையில் நான்கு, ஐந்து, ஆறு திருமுறைகளாக வைக்கப்பட்டுள்ள தேவாரம் திருநா திருநாவுக்கரசர் பாடிய தேவாரம். திருநாவுக்கரசர் திருவாமூவில் பிறந்தவர். இவர் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறியவர். தனக்கு ஏற்பட்ட சூலை நோயை இறைவனின் அருளால் போக்கிக் கொண்டவர். இறை உணர்வு பெற்றதும் நாவுக்கரசர் பற்று நீங்கி தொண்டாற்றி வாழும் பக்தி முறையை தனக்கான முறையாக அவர் கைப்பற்றினார். பற்றுகள் விடுத்து தனக்காக எதையும் சேர்த்து வைப்பது என்பதை விடுத்து கோவில்களிலும் மக்களுக்கும் தொண்டாற்றி பணி செய்தே, இறைவனுக்கு பணி செய்தே தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தியவர் திருநாவுக்கரசர்.
என் கடன் பணி செய்து கிடப்பதே தொண்டல்லால் துணை இல்லை என்ற வாசகங்களுக்கு ஏற்ற வகையில் உழவாரா பணி என்பதை அன்பர்களுக்கு அறிமுகப்படுத்தி தொண்டில் பக்தியை உணரச் செய்து இறையை உணரச் செய்தவர் திருநாவுக்கரசர். அவர் பாடியதாக கூறப்படும் பதிகங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பதிகங்கள், அதாவது நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பாடல்கள் என்று கூறப்படுகின்றது. ஆனால் நமக்கு கிடைத்தவை முன்னூற்றி பனிரெண்டு பதிகங்கள், அதில் மூவாயிரத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள் உள்ளன. இந்த பாடல்கள் அனைத்துமே திருநாவுக்கரசர் இறையுணர்வு பெற்று பாடியவைதான். இவருடைய இந்த உழவாராப்பணி தொண்டு என்பதை கேள்வியுற்றே அப்பூதியடிகள் அவர் மேல் மிகுந்த பக்தி கொண்டார். திருநாவுக்கரசரை காணாமலே, அவரை பார்க்காமலே அவரின் தொண்டுகளை எல்லாம் கேள்விப்பட்டு அவருடைய பக்தி பணியில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு வணிகராக இருந்தவர் தானும் தொண்டு செய்ய முற்பட்டார். எவ்வகையில் என்றால், தான் வாழ்கின்ற ஊரில் அமைத்துள்ள அத்துணை நலப்பணிகளையும் திருநாவுக்கரசர் பெயரிலேயே அமைத்து செய்து வந்தார். அதோடு அவரின் பிள்ளைகளுக்கும் திருநாவுக்கரசின் பெயரையே வைத்து அழைத்தார். இரு பிள்ளைகள் இருக்கும் இரு பிள்ளைகளுக்கும் திருநாவுக்கரசு என்றே பெயர் வைத்தார். பெரிய திருநாவுக்கரசர், சிறிய திருநாவுக்கரசர் என்று வைத்து தன்னுடைய அபிமானத்தை காண்பித்து திருநாவுக்கரசர் காட்டிய வழியில் அப்பூதி அடிகள் நடந்தார். இன்னும் திருநாவுக்கரசரின் தொண்டுக்கும் பற்றற்ற நிலைக்கும் ஒரு நிகழ்வு நடந்தது. அவர் தொண்டாற்றிக் கொண்டிருக்கும் பொழுது உழவராப்பணியில் கோவிலை சுத்தம் செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் திருபுவனம், ராமேஸ்வரம், திருநெல்வேலி என்று ஒவ்வொரு ஊராக அவர் சென்று திருப்பணி செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் திருப்புகழூர் என்ற ஊருக்கு சென்று திருப்பணி செய்து கொண்டிருந்தார்.
அங்கு அந்த திருப்புகலூரில் உள்ள கோவிலை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இறையை இவருடைய பற்றற்ற நிலைமையை உலகிற்கு உணர்த்துவதற்காக கற்களோடு சேர்ந்து மாணிக்க கற்களும் ரத்தினங்களும் வைரங்களும் கலந்து விடுவதாக அவர் தோற்றுவித்தார். தூய்மை செய்து விளக்குமாறால் விளக்கி கொண்டிருந்த திருநாவுக்கரசடிகளுக்கு அந்த கற்களுக்கும் சாதாரண பாறை கற்களுக்கும் மணல் கற்களுக்கும் இரத்தின கற்களுக்கும் எந்த வேறுபாடும் அவர் காட்டவில்லை. அனைத்தையும் அங்கு சுத்தம் செய்யப்பட வேண்டிய ஒரு பொருளாகவே கருதி அனைத்தையும் வாரி எடுத்து அங்கிருக்கும் தடாகத்தில் கொட்டினார். இதிலிருந்து அவருடைய பற்றற்ற தன்மை விளங்குகிறது. மேலும் அவரின் இந்த பற்றற்ற தன்மையை உணர்த்துவதற்காக அவர் இறைப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது பல்வேறு தேவ மகளிர் வந்து அவரை மனம் மாற்ற முயன்ற பொழுதும் அவர்களிலே எல்லாம் திருநாவுக்கரசர் சிவபெருமானையே கண்டனார் என்பதும் நாம் அறியலாகும் செய்தி. ஆக அருளாளர்கள் எல்லாம் தமக்கென்று ஏதும் வைத்து கொள்ளாமல் பற்றற்ற நிலையில் வாழ்ந்து காட்டியேதான் நமக்கு இறையுணர்வை ஊட்டினார்கள். இவ்வாறான வாழ்க்கை முறை என்பது தனி மனிதன் சுயநலத்தோடு வாழ்ந்து விடாமல் அனைத்தையும் தனது உடைமை என்ற உரிமை முறையில் சிக்கிக்கொண்டு துன்பத்தில் உழலாமல் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்து சமாதானத்துடன் வாழ வேண்டும் என்ற அருட்தந்தையின் கருத்தை அருளாளர்களின் வாழ்க்கையிலும் நம்மால் காண முடிகின்றது. அவ்வகையில் நாம் பகிர்ந்துண்டு பல்லுயிர் ஓம்பி வாழ்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.